ஒரு கொத்து புரோட்டா போடணும் மாஸ்டர்.
கொத்து புரோட்டா போட்டுற வேண்டியதுதான்.
ஆ, என்ன மாதிரி போட போறீங்க?
சிந்தாம சிதறாம நிறைய இடத்துல கொத்து புரோட்டா நீ பார்த்துருப்ப.
அம்மா தட்டு தட்டுல தெரிக்கும் எல்லாமே அந்த மாதிரியா?
ஆனா இப்ப போடுறது ஒரிஜினல் கொத்து.
ஆ, இது அதை விடவா ரொம்ப ஈ.
அதை விட இது அதை விட ஆமா ரெண்டு ரொட்டி போடுவாங்க. நம்மளும் அதே மாதிரி ரெண்டு ரொட்டி தந்தா இருக்குல்ல, ஒரு ரொட்டியை பிச்சு உள்ள தள்ளிட வேண்டியது. கொத்து மிளகா கொஞ்சம்
ஆ,
இங்க இந்த கத் பச்சை மிளகா.
பச்சை மிளகா. ஆஹா, என்ன இதுல ஸ்கிரேப்பர் வெட்டுறீங்களே?
ஆமா
தக்காளி ரெண்டு கொத்து.
ஆமா தள்ளி விட்டுற வேண்டியது.
ஆ ஆ, எப்படி மாஸ்டர் இதெல்லாம்?
ஆ எல்லாமே அதான் கிட்ட
இது முட்டையோட ஆ எல்லாமே உள்ளுக்குள்ள இறக்கிட்டுருங்க.
உள்ளைய ஒரே தலை தள்ளி விட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் சாலலாம்.
சால்னா ஆ, அது தொலைச்சு விட்டுருங்க.
அவ்வளோதான், தொளிச்சு விட்டுட்டு இருக்கா அது தெரியும்.
மாஸ்டர் பாக்குறப்ப வேற மாதிரி தெரியும் மாஸ்டர் எனக்கு. ஆ ஆ ஆ, ஒட்டில மாஸ்டர் கொத்துற கொத்துற சொல்றிய.
இப்படி போட்டுட்டோம்டா கொத்துறதுலாம் இல்ல, எப்படி இதுதான் அவ்வளவுதான், சத்தமே இருக்காது.
ஆ, பிக்கிறது முடிஞ்சு சத்தமே இல்லாம இருக்க மாஸ்டர். அப்ப டங்கு டங்குன்னு சவுண்ட் ஆயிருக்குமே, அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்ப
அது என்னத்த கத்து சவுண்டு கேட்டு என்ன செய்ய, ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லை, சவுண்ட் இருக்கு.
அது இந்த சவுண்டுலாம் அதெல்லாம் சும்மா படம்.
படம் இந்த இதான் ஒரிஜினலா?
ஒரிஜினல் இதுதான். ஆஹ் இதுதான் ஒரிஜினல், தெரியுதா?
ஆ, சிவப்பு பச்சை மஞ்சள் எல்லாம் கலந்துதா அப்படியே.
ஆஹ் அதான் அப்படியே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆ, அவ்வளவுதான்.
ஆஹ் அவ்வளோதான்.